அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் பத்து நிமிடங்கள் இருக்கிறது அஸர் தொழுகைக்கான அதான் நேரலைக்கு. எமது பள்ளி வாயில் வளாகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருக்குதா? If you like this video, subscribe please. Climate எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா சில்லுன்னு காற்று அடிச்சு கொண்டு இருக்குது. வெயில் இருக்குது, ஆனால் சில்லுன்னு ஒரு காற்று தான் இருக்குது இன்றைக்கி. ஏன்னா மழையுடன் கூடிய வானிலை தான் இருக்குது இன்றைக்கி ஃபுல்லாக. இன்றைக்கி ஒரு ஜும்மாவுடைய தினம் வேறு, அந்த மாதிரி இருக்கும் கிளைமேட். சும்மா நாட்களை விட ஜும்மா நாட்களில் பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இது எங்கட பள்ளி வாய்ஸ் பாருங்க, எங்கட பள்ளி வாயில் மஸ்ஜிதுல் தாஹித் ஜும்மா மஸ்ஜித். நம்மளுக்கு இன்னைக்கு உடல் நலம் அவ்வளோ சீரில்லை, தடிமல் கூடுதலே, காய்ச்சலும் வேறு. பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. இந்த மூக்கெல்லாம் அப்படியே பிடிச்சி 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 தடிமலால் நோகுது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அதான் ஒளிபரப்பு நேரலையில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்க. இன்றைக்கு குரல் ரொம்பவே மோசமாக இருக்குது.
இருமல்ன்ற காரணத்தால் கூடவே காய்ச்சலும். இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க, சீக்கிரமே இந்த காய்ச்சல் என்னை விடுபட்டு போகணும். நாளொன்றுக்கு ஐந்து முறை இன்ஷா அல்லாஹ் வழமை போல் அதான் நேரலையில் வருவோம். மேலும் விசேட செய்தி தொகுப்புகளையும் கொண்டு வர்றாங்க ஆடியோ வடிவில். மேலும் ஜனாசா நல்லடக்கத்தின் போது பிரத்யேகமான விசேட பயான்கள் கொண்டு வருவோம். ஜும்மா நேரலை கொண்டு வர்றோம். மற்றும் தர்பியாக்கள், இஜ்திமாக்கள் போன்றவற்றை நாங்கள் வந்து நேரலையினூடாக உங்களுக்காக ஒளிபரப்பு செய்து கொண்டு வருகிறோம் தாவா பணியில். எமது சேனலை இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் செய்து இன்னும் அதிகப்படியான வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தும் போது தான் இன்ஷா அல்லாஹ் எங்களோட சேனல் வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகும். ஒரு நாளைக்கு ஐந்து வேளை வந்து நேரலையில் நாங்கள் அதான் சொல்வதற்கான காரணம் வேறு எந்த விளம்பரமும் இல்லை. நாங்கள் அட்சன்ஸ் அப்ளை பண்ணி அதால் சம்பாதிக்கிற நோக்கங்கள் எந்த விதமான இதுவும் இல்லை. அட்சன்ஸ் எடுக்கிற அளவுக்குரிய போதுமான அளவு வாட்சிங் அவர் சப்ஸ்கிரைபரையும் தாண்டி இருக்கிறோம். அல்லாஹ்வின் உதவியுடன் இன்றோட ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்கிட்ட நெருங்கி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய ஆதரவு பேராதரவும் நிச்சயமாக எங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அதிகப்படியாக இந்திய நண்பர்கள் அதிகமாக இணைந்து கொள்கின்றாங்க, கேரள நண்பர்கள் அதிகமாக இணைந்து கொள்கிறாங்க நேரலையில். இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள், தாவா பணியில் ஈடுபடுங்க. நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு சேருக்கும் நிச்சயமாக ஒரு நலவை நாடி இருக்கிறான். ஒரு தீய காரியத்தை நம்ம எவ்வளவு பகிர்ந்து கொள்கின்றோமோ, எவ்வளவு பாவத்தை நாங்கள் ஏற்படுத்தி பெற்றுக்கொள்கின்றோமோ, அதை போல பன்மடங்கு வந்து ஒரு நல்ல காரியங்களை நம்ம ஷேர் செய்கிறதால நமக்கு கிடைக்குது. அல்லாஹ்வின் மாளிகையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நிச்சயமாக தொழுகையை விட்டு விடாதீர்கள். தொழுகை நிச்சயமாக ரசூல்லா சொன்ன இறுதி உரையின் இரண்டு விஷயங்களில் ஒன்று, ஒரு முஸ்லிமின் மானம், மற்றது வந்து தொழுகை. தொழுகை லேசான விஷயம் இல்லை. அந்த நேரத்திலேயே வந்து நாங்கள் என்ன செய்யணும், தொழுகையை வந்து தொழுது கொள்ளணும். அது வந்து சிறப்பு தன்மை வாய்ந்தது. ஏன்னா தொழுகைக்கு எந்த வித சாக்கு போக்கும் சொல்ல முடியாது. நிச்சயமாக தொழுகையோடு இணைந்து கொள்ளுங்கள். சரியாக மூன்று இருபத்தி ஒன்று, இன்னும் ஒரு சில நிமிடங்கள் எஞ்சி இருக்கின்றது அதான் நேரலைக்கு. நான் நினைக்கிறேன் இந்தியா நண்பர்களுக்கு எப்படியும் இலங்கை நேரத்தை விட ஒரு இருபது அல்லது இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் பின்னோக்கியே அதான் வரக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். விளம்பரங்கள் எதுவும் இல்லை. நேரலையில் அதான் தாரதுக்கான காரணம் என்னன்றதை நான் இப்போ விஷயத்துக்கு வாரேன். என்ன காரணத்துக்காக வேண்டி அதான் வந்து ஒரு நாளைக்கு ஐந்து வேளையும் நேரலையில் தாரதுன்னு சொன்னாக்கா, அதிகப்படியான சகோதர சகோதரிகள் யூடியூப்பில் இருக்கிறாங்க. இந்த யூடியூப் காணொலியினூடாகவே நேரலையில் இருக்கிறாங்க அதிகப்படியான ஆட்கள். ஏன்னா இப்போது எல்லாமே இன்டர்நெட் வயப்பட்டு போயிட்டுது, முன்னைய மாதிரி இல்லை. அப்போது அதிகப்படியான நேரங்களை இணையதளத்தில் செலவிடுறாங்க. ஆனால் அதானுக்குரிய நேரம் வந்தால் கூட தொழுகைக்குரிய ஞாபகம் வந்து நிறைய சகோதர சகோதரிகளுக்கு இல்லாமல் போயிடுது. வேலை பளுவாக இருக்கலாம், அல்லது களியாட்டங்களாக இருக்கலாம், இணையங்கள், இன்னொரு என்ன பல நன்மையான காரியங்களும் இருக்கலாம். ஆனால் இவ்வாறான வேலைகளை செய்து கொண்டு இருக்கும்போது நிச்சயமாக சைத்தான் வட்டம் போட்டுக்கொண்டே இருப்பான் இணையதளத்தில். நம்மளை இணையதளத்துக்கு கொண்டு வந்ததே சைத்தான் வட்டம் போட்டு நம்மளை அங்கேயே தூங்க பண்ணுறதுக்கு தான். அப்போது நாம் அந்த நேரத்தில் ஒரு ஷார்ட் ஃபீடில் வார ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது ஒரு வீடியோ வரும்போது அதான் நேரலையில் அந்த நேரத்துக்கு வரும்போது நிச்சயமாக ஒரு கடுகள வேணும், ஒரு கடுகள வேணும் வந்து அந்த மனிதனுக்கு வந்து இறை எச்சம் வரும் அல்லாஹ் மீது. அப்போ அந்த அதான் சத்தம் கேட்கும்போது நாங்கள் பள்ளியிலேருந்து நோ நார்மலாக கேட்குற சத்தம் வீடுகளில் இருந்தால் சில நேரங்களில் கேட்காம இருக்கும், ட்ராவலில் இருந்தால் கேட்காம இருக்கும். ஆனால் யூடியூப்பில் இருந்து இப்படி உருட்டும் போது நிச்சயமாக அது கண்ணுக்கு முன்னுக்கு வரும் அதான் நேரலை. அப்போ அந்த நல்நோக்கத்துக்குரிய தான் நிச்சயமாக ஆயிரக்கணக்கில் இதை பார்க்கக்கூடிய தோழர்கள் இருப்பாங்க. அதில் ஒருத்தராவது நிச்சயமாக அந்த நேரத்துக்கு தொழணுமேன்ற எண்ணத்துக்கு அல்லாஹுக்கு பயந்து போகிறாங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும், சொல்கிற எனக்கும் நேர்வழியை கொடுக்கணும். நிச்சயமாக அந்த நல்ல நோக்கத்துக்காக வேண்டி மட்டுமே எண்ணங்கள் அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவன். நிச்சயமாக எண்ணங்களுக்கே அல்லாஹ் கூலியை கொடுக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் சகோதரர்களே. அந்த நல்ல எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு தான் சகோதரர்களே இந்த நேரலையில் அதான ஒளிபரப்பு செஞ்சு கொண்டு வருகிறோம். இன்னும் மூன்று நிமிடம் இருக்குது எனக்கு. என்னடா ஒரு சில நிமிடம் ஒரு சில நிமிடம்னு மூன்று இருபத்தி ஆறுக்கு சரியாதான் ஒளிபரப்பாகும். அப்போது நம்ம தொழுகைக்கான எந்த சாட்டுப்போக்கும் பொடுப்போக்கும் சொல்ல இயலாது. ஏன்னா தொழுகையை வந்து உரிய நேரத்தில் வேற தொழணும், அப்படி ஒன்று இருக்குது. எந்த கட்டத்துலையுமே விட முடியாது தொழுகையை. அப்போ நம்ம தொழுது தான் ஆகணும். தொழுகை ஒன்று தான் அல்லாஹுவை நெருங்குறதுக்கான மிக இலகுவான ஒரு பாதையும் வழியும் ஆகும். இன்ஷா அல்லாஹ் தொழுது கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். அதான் நேரலையில் இருங்க. அதிகப்படியான நண்பர்கள் வந்து யூடியூப் நேரலையில் இருக்கிறதால நாங்கள் இந்த செயற்பாட்டுக்கு ஆதரவு தாங்க. நிச்சயமாக இந்த நேரலை இல்லை வந்து அதான் ஒளிபரப்பு செய்கிறது. ஒரு நாளைக்கு ஐந்து முறைகள் ஒளிபரப்பு செய்கிறோம். கிட்டத்தட்ட அதான் நேரத்திலிருந்து ஐந்து பத்து நிமிடங்களுக்கு முன்பாகவே நேரலைக்கு வந்து விடுவோம். அப்படி வாரதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், ஆன்லைனில் இருக்கிறவங்களையும் ஒரு பார்க்குற ஆயிரம் பேரில் ஒருத்தராவது அப்படியே திரும்பி ஆ அல்லாட அழைப்பு வருகிறது, நிச்சயமாக தொழுகைக்கான அழைப்பு வருது அப்படின்ற ஒரு கடுகளவேனும் எண்ணமாவது வந்து அந்த அச்சத்தின் ஊடாகவாவது ஒரு மனுஷன் திரும்பி கொண்டா நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவன் கூலிகளை தாரத்துக்கு. மேலும் இந்த உ உலகத்தில் பாவங்கள்லாம் செய்து மொத்தமாக கடைசியாக நரகத்துக்கு போகிற மனுஷரில் கடைசி மனுஷனை அல்லாஹ் விடுதலை செய்யும் போது அல்லாஹ் மலக்குமாரிடம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
கடைசியாக விடுதலை செய்கிற மனுஷனை வந்து பார்க்க போகிறான். அவனுக்கு கடுகளை வேணும் ஒரு இரையச்சம் இருந்ததான்றதை பரிசோதிக்கிறான்ல. அந்த மாதிரி இருக்கிற ஒரு நபர் இருந்தால் கடைசியாக நரகத்திலிருந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசியாக கொண்டு வர கடைசி நபரை வந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வரான்னு சொன்னால் கடைசியாக அது ஒரு சொட்டு, அது என்ன சொல்றது, கடுகளவாவது அல்லாஹ் ஒரு இரையச்சம் இருந்தால் தான் அந்த மனுஷன் கடைசியாக வரலாம். அந்த நரகத்திலேருந்து விடுபடுற கடைசி மனுஷன் நீங்களா நானா இருக்கக்கூடாதான்ற ஆசை வேணாமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும். இருபத்தி அஞ்சு வள வளன்னு பேசாமல் நேரத்துக்கு உள்ளுக்குள்ளே போவோம். பள்ளியில் வாங்க இணைப்போம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு தடுமல் இருமல் காரணத்தால் குரல் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதானுக்கு இன்ஷா அல்லாஹ் சீராயிரும் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். சரியா மூன்று இருபத்தி ஆறுக்கு அதான் இன்னொரு நிமிஷம் இருக்கு. வாங்க பிறகு பார்ப்போம். நேரத்துக்கு மூன்று இருபத்தி ஆறு இணைந்து கொள்வோம்.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
أشهد أن محمدا رسول الله. هيا على الصلاة. هيا على السلام. هيا على الفلاح. هيا على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة عالية الصريفة وباسه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته وارضنا وأهله يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸல்லம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்.
அது திறந்து அங்கே இருக்கிறே காற்றுக்கு வந்துடுறது.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. கேட்டிருப்பீங்க, குரல் வளம் இன்றைக்கு ரொம்பவே மோசமாக இருந்தது. இன்ஷா அல்லாஹ் சீராயிரும். தடிமல் கூடவே ஒரு காய்ச்சல், அந்த பிரச்சனை தான் சீராக இல்லை. ரெண்டு மூணு நாளாக மழை, அதில் கொஞ்சம் நனைஞ்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் சீராயிரும். துவா செஞ்சு கொள்ளுங்க. நானும் உங்களுக்கு துவா செஞ்சு கொள்கிறேன். யாரெல்லாம் நேரலையில் இருந்தீங்களோ, சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொண்டீங்களோ, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கும் நற்கூலியை தருவான். நிச்சயமாக அல்லாஹ் வாரி வழங்கக்கூடியவன். நன்மையின் பால் விரைந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். தொழுகைக்கான அதான் நேரலைகள் வரும்போது இணைந்து கொள்ளுங்கள். சொல்கிறத கொஞ்சமாவது காது கொடுத்து கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் காது கொடுத்து கேட்குற நல்ல விடயங்களை காது கொடுத்து கேட்கறதுக்கும் கூலியை தருவான். அதை அமல்படுத்தாமல் போனாலும் அதை கேட்கறதுக்கும் கூலியை கொடுக்குறான் நல்லா. நிச்சயமாக நிச்சயமாக செவியுறுங்கள், நல்லவற்றை செவியுறுங்கள், நல்லவற்றின் பால் நெருங்கி வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இது இது போன்ற இன்னொரு நேரலை காணொலியில் இணைந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் தொழுகையின் பால் இணைந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.